ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, 2024-25 முழு நேர கூற்று மேலாண்மை பட்டய பயிற்சியை சேர்ந்தவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 2 செமஸ்டர் இருக்குது. அந்த 2 செமஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருந்தது. ஸோ ஒரு 20 ஒன் வேர்டு, அதுக்கப்புறம் வந்து 5 மார்க் 7 மார்க் அந்த டைப்பில் எழுதுகிற மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேட்டர்னை வந்து மாற்றிருக்கிறாங்க. ஒன் வேர்டு டைப்பில் வந்து அந்த செமஸ்டர் பேட்டர்ன் இருக்கும் அதுக்கப்புறம். ஸோ இதுக்கான சுற்றறிக்கை வந்து அந்தந்த பயிற்சி நிலையத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. கூற்றுப்பட்டை பயிற்சி படிக்கிறவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதனுடைய ஒரு அறிக்கை தான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். பொருள்: கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி 2024-25 ஆண்டு முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான தேர்வினை கொள்குறி வினா ஆப்ஜெக்டிவ் டைப் அடிப்படையில் நடத்துவது, ஷீட் கொண்டு நடத்துதல், நடைமுறைப்படுத்துதல், பயிற்சியாளர்களுக்கு தகவல் தெரிவித்தல் தொடர்பாக. ஸோ இதில் பார்வை போட்டிருக்காங்க. பார்வையில் உள்ள தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கடிதத்தில் வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளின்படி 2024-25 ஆண்டிற்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான தேர்வினை கொள்குறி வினா ஆப்ஜெக்டிவ் டைப் அடிப்படையில் நடத்துவது, OMR sheet கொண்டு நடத்திட கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை நடைமுறைப்படுத்திடும் பொருட்டு 2024-25 ஆண்டு கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி பெறும் பயிற்சியாளர்களுக்கு எதிர்வரும் பயிற்சிக்கான பருவ இறுதித் தேர்வுகளை கொள்குறி வினா ஆப்ஜெக்டிவ் டைப் அடிப்படையில் OMR sheet கொண்டு நடத்தப்படும் என அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் மற்றும் அனைத்து சிறப்பு விரிவுரையாளர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அனைத்து சிறப்பு விரிவுரையாளர்களுக்கும் மேற்குறிப்பிட்டுள்ள தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கூடுதல் பதிவாளர் அல்லது மேலாண் இயக்குனர் அவர்களின் அறிவுரைகளின்படி தேர்வு எழுதுவதற்கு ஏதுவாக ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள பாடப்பகுதிகள் அடிப்படையில் பயிற்சியாளர்களுக்கு உரியவாறு பயிற்சியினை வழங்கிடுமாறும் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் பயிற்சிக்கான பருவ இறுதி தேர்வுகளை கொள்குறி வினா அடிப்படையில் OMR sheet மூலம் தேர்வுகள் எழுதுவதற்கு தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இதுதான் இந்த அறிக்கை. ஸோ DCM இந்த வருஷம் சேர்ந்தவங்க வரக்கூடிய தேர்வுகளை வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பில், அதாவது ஒன் வேர்டு டைப்பில் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நியூஸை வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லுங்கள் ஜெரா. ம்.